L I C-யில் உங்கள் முதலீட்டிற்கும் குடும்ப பாதுகாப்பிற்கும் இந்திய அரசு உத்தரவாதம் அளிக்கிறது. இது L I C act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு செக்ஷன் முப்பத்தி ஏழின் படி இந்திய அரசாங்கம் கொடுக்கும் SOVEREIGN GUARANTEE-சாவரீன். இந்த சட்டத்தின்படி எல்ஐசியில் வழங்கப்பட்ட அனைத்து பாலிசிகளிலும் உறுதியளிக்கப்பட்ட காப்புத்தொகை மற்றும் அதில் அறிவிக்கப்பட்டுள்ள போனஸ் தொகை உட்பட இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படும் என உத்தரவாதம் அளிக்கிறது. இந்த உத்தரவாதம் வேறு எந்த முதலீட்டிற்கும் இல்லை. இத்தகைய உத்தரவாதம் இந்திய ரூபாய் நோட்டுக்கும் எல்ஐசிக்கு மட்டுமே இந்திய அரசு வழங்கியுள்ளது. அரசாங்க வங்கியில் வைத்திருக்கும் எஃப்டிக்கு கூட ஐந்து லட்சம் மட்டுமே அரசு உத்தரவாதம் அளிக்கிறது. ஆனால் எல்ஐசியில் சொல்லப்படும் காப்புத்தொகை மற்றும் போனஸ் தொகைக்கு இந்திய அரசு முழு உத்தரவாதம் அளிக்கிறது. உங்களின் ஓய்வூதியம், குடும்ப பாதுகாப்பு, குழந்தைகளின் மேம்பாடு ஆகியவற்றுக்கான சேமிப்பு உத்தரவாதம் இல்லாத தனியார் நிறுவனங்களிடம் இருப்பதை விட இந்திய அரசின் உத்தரவாதத்துடன் கூடிய எல்ஐசியில் பாதுகாப்பாக இருக்கட்டும். இந்திய அரசின் SOVEREIGN GUARANTEE-சாவரீன் என்ற உத்தரவாதம் பெற்ற எல்ஐசியில் முதலீடு செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.